வணக்கம், உங்கள் அன்பு தோழிதான் பேசுகிறேன். 2 வருஷத்துக்கு முன்னால் லைஃப் சேஞ்சுங்கிற சேனலில் இருந்தேன். அதில் இப்போ நான் ஒரு கவிதையை சொல்ல போகிறேன். அதை தான் சொல்லியிருந்தேன். தவிர்க்க முடியாத காரணத்தினால அந்த சேனலை விட்டு நான் விலகிட்டு தான் இந்த சேனலை நான் புதுசாக ஆரம்பித்தேன். இன்னைக்கு அந்த கவிதையை தான் உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். கவிதையோட தலைப்பு பார்த்தீங்கன்னா கண்ணான கண்ணே. கண்ணான கண்ணே, கனவில் ஆயிரம் கற்பனை வடித்து கருவறையில் பொக்கிஷமாய் பூட்டி வைத்து கத்தி முனை கொண்டு என் கருவறையில் பூட்டி வைத்த உன்னை இரத்த கறையோடு வெளி உலகம் கொண்டு வந்தேனே என் கண்ணான கண்ணே. மடியெனும் வாசலில் உன்னை தவளவிட்டு நெஞ்சமெனும் பொன்னூஞ்சலில் உன்னை ஆடவிட்டு நீ பேசும் மழலை மொழி மீது மதிமயங்கி என் கண்கள் உறங்க மறுத்து உன்னை அள்ளி முத்தமிட்டு கொஞ்சி விளையாண்ட காலம் எங்கோ என் கண்ணான கண்ணே. பாவாடை சட்டை போட்ட காலம் கழிந்து தாவணி பாவாடை போடும் காலம் வர உன் கல்யாண கோலமது என் கண் முன்னே நான் சேமிக்க வேண்டியது நிறைய கண்ணே.
முதுகு வலி எடுத்தாலும் மூச்சை வந்து அடைத்தாலும் கட்டுக்கட்டாய் கீற்று பின்னி
காதுக்கு ஒரு ஜோடி சிமிக்கி செஞ்சு புட்டேன். மண்டியிட்டு முந்தானை பிச்சை எடுத்து மூக்குத்தி ஒன்னும் செஞ்சு புட்டேன். உன் மன்னவன் கழுத்துக்கு மைனர் செயின் ஒன்னும் மகளே உன் விரலுக்கு மயிலு மோதிரம் ஒன்னும்
மல்லிகை சரம் தொடுத்தும்
மங்கள இசைப்பாடியும் சேமித்த பணத்தில் செஞ்சு புட்டேன்.
சேற்றினிலே குனிந்து நின்று நடவு நட்டு களை எடுத்து
கைவளை செஞ்சு புட்டேன். கால் கடுக்க நடை நடந்து கஞ்சிப்பானை நான் சுமந்து
கருதறுத்து சேமித்து
காசி மாலை செஞ்சு புட்டேன். நீ கொஞ்சி உதைத்த நாள் முதலாய் வெள்ளிக் கொலுசு சிணுங்கும் ஓசை கேட்டுக்கொண்டே தானிருக்க கால்களுக்கு கொலுசு மட்டும்
வாழைத்தாரை வெட்டி வந்து
புதுசாக செஞ்சு புட்டேன்.
மாமரக் கிளைகளிலே
பளபளத்த மாம்பழத்தை விற்று வந்த பணத்தை வைத்து சேலைகளும் வாங்கிப்புட்டேன்.
கொல்லைப்பக்கம் நான் வளர்த்த தேக்கு மரம் வெட்டி வந்து
மரச்சாமான் செஞ்சு புட்டேன்.
பாக்கு மர கொட்டைகளை
குலை குலையா வெட்டி விற்று சேமித்து வைத்து வைத்து பாத்திரமும் வாங்கிப்புட்டேன்.
கண்ணான கண்ணே, கல்யாண நாள் வந்ததுவே. 21 ஆண்டு உனை வளர்த்த காலமதும் 21 நொடி போல காணாமல் சென்றதுவே. மன்னவன் உன் மணிக்கழுத்தில் மாலையிட்டான் உன்னவன் வந்த பின்னே, கண்ணான கண்ணே, என்னை மறந்து உன் வீடு சென்றாயோ? கனத்து போனதே துடிதுடித்த என் இதயம், பதறாதடி, வழிந்தோடியதே என் கன்னத்தில் ஆறாய் கண்ணீர், பதறாதடி என் கண்ணே, இது ஆனந்த கண்ணீரடி கண்ணே, என் கண்ணான கண்ணே, இது ஆனந்த கண்ணீரடி.